வணக்கம் மிதனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என மிதனராசினியர்களை பொறுத்தவரைக்கும் சம்பளம் பெற்ற செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சுக்கரன் சஞ்சரிக்க இருக்கிறார் இதன் காரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மிதனராசினியர்கள் பண மலையில் ஏறப்போவது உறுதிங்க அந்த வகையில இந்த காலகட்டங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது தேசத்தில் குரு பகவானும் ரிஷபத்தில் சந்திரனும் கன்னிராசி கேதுவும் சகத்தில் செவ்வாய் புதன் சுக்கரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் செஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய மேலும் என்ன மாதிரியான எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தேவர்களின் குரு பிரகஷ்பதி அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியர் இவரே சுக்கர பகவானாக போற்றப்படுகிறாரு சுக்கர பகவானுடைய கிழக்கு திசை என்றும் சுக்கிரனுடைய அதிதேவதை இந்திராணி என்றும் சத்தியதி தேவதை இந்திரன் என்றும் சுக்ர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் நூல்கள் விவரிக்கின்றன சுக்கர பகவான் காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்ர பகவான் தான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பேரு அழிக்கக்கூடியவர் சுக்கர பகவான் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில்தான் யோகம் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவான் கூறிய சுக்கிர சுக்கரூரையில் சுக்கர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் யோகங்களின் அதிபதி திருமண பக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்க கூடியவர் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்தே பலன்களும் கிடைக்கும் அவனுக்கு என்ன அவன் ராஜா சுகவாசி சுக்கரதச அடிக்குதுபா என்று பேசுவார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்ச அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும் போது அசுரகுருவான சுக்கரன் சுகபோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர் கலத்திரக்காரகன் துன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருக்கு பொன் பொருள் அழகமைந்த மனைவி சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை வான் வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்ரன் தான் சுக்ரன் காமத்துக்கு காரகன் அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான் தாமத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க இவரது அனுகிரகத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்ர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது சுக்ர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்ரன் ஆட்சி பெறுகிறார் மீன ராசியில் நீச்சமும் அடைகிறாரு சுக்ரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் காலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர் காதல் கொண்டு சக சுகமடையும் தகுதி சிற்றின்பம் திருமணம் அது மட்டுமில்லாமல் பல நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர் பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார் சுக்ரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது அவசியம் லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய தசா காலமான வருடங்களில் மிக பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும் குறிப்பிட்ட சுக்ரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள் சுக்கரன் ஆசையில் நீச்சம் அல்லது ஆறு எட்டு பனிரெண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம் பெண்களால் அவமானம் திடீர் இழப்புகள் செலவுகள் பண செலவு குறைவு அவமரியாதை தர்மசாஸ்திரங்களில் வியாதி என்று கேடு பலன்கள் ஏற்படும் ஏற்படலாம் தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் கலத்திர சுகங்கள் குறையும் பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் குறையும் சுகத்தாம் சுகதானம் பலம் இழத்தல் ஆடை ஆபரண வசதிகள் வண்டி வாகன வசதிகள் குறையும் கலத்திர ஸ்தானத்தில் சுக்கரன் நீச்சமாய் இருந்தால் லக்ஷ்மி அருளில்லாமல் இருந்தால் தீய மனது அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கலையு கவலையுடனே இருப்பார்கள் அது மட்டும் இல்லாமல் சுக்ரன் ராஜபோகம் வழங்குவதில் வளலாக இருக்கிறார் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது அதுவே நீச்ச பங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும் இதையே நீச்ச பங்க ராஜயோகம் என்கின்றது நிலைகள் சுக்கரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது சேர்க்கை பெற்றினும் நீச்ச பங்க ராஜயோகத்தினை பெறும் நீச்சபங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும் போது நல்ல பலன்களை சுக்கரன் வாரி வழங்குவார் ஒருவேளை இந்த சுக்ரன் ஒருவருடைய ஜாதக கெட்டு நின்றால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது பாதகத்தில் சுக்ரன் பலம் குறைந்து இருந்தால் கண் நோய் கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும் சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு விந்தணு குறைபாடு ஏற்படும் ஆகையால் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும் கட்டி பிள்ளவை மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சுக்கரனுக்கான பரிகால தள என்ன என்று பார்க்கும்போது சுக்ரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருக்தி அடையும் இந்த வகையில திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம் இது சுக்கர கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கரதலத்தில் சுக்ரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார் இங்கு சென்ற இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் I don't. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்ரன் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் இருக்கு என்று பார்க்கும் போது மிதனராசியில் ஓரளவு கஷ்டங்கள் நிவர்த்தியாக இருக்குது செவ்வாய் புதன் என முக்கியமான கிரகங்கள் நல்ல கதியில் சஞ்சரிப்பதால குருவும் உங்களுடைய லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய தைரியஸ்தானத்தை பூர்வ ஸ்தானத்தையும் பார்வையிடுவதால இதுவரை இந்த பிரச்சனைகள் தீராக இருக்குதுங்க உங்களை பற்றிய தவறான கருத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற இருக்குதுங்க உங்களை ஒதுக்கியவர்களே அரவணை கவனிக்கும் சூழல் ஏற்பட இருக்குது சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்காங்க சுப முயற்சிகள் கூட இருக்குதுங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது அது மட்டும் இல்லாமல் மிதனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கரப்பயிற்சி நிகழக்கூடிய இந்த தருணங்கள்ல வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் உங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது திருமணம் சம்பந்தமான முயற்சியிலேயே நல்ல ஒரு ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் இல்லாமிகர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கர பிரச்சனைகளை கூடிய தருணங்களை மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது அந்த காலகட்டங்கள்ல ராசிநாதனான புதன் சற்று உங்களுக்கு சாதகமாக இல்லாததால எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க அதே மாதிரி ஆரோக்கியத்தால் ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்கள் உங்களுக்கு உதவுகிறேன் என்று திடீர் பின்வாங்கி விடுவாங்க தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் இறங்கி விட்டு விடாதீங்க யாருக்காவது வக்காலத்து வாங்க போய் நீங்கள் எதிரியாகி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க கொடுமானவருக்கு மிதன ராசினியர்கள் இந்த சுக்கரப்பயிற்சி பயிற்சி கூடிய தருணங்கள்ல பேச்சிலும் செயலிலும் நிதானம் பொறுமையும் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க அதே மாதிரி